வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தலைமை பதவிக்கு மைத்திரிக்கில்லை தடை உத்தரவை நீடித்த நீதிமன்றம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமை பதவி தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவுக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவுகள் மேலும் நீடிக்கப்படுகின்றன. எதிர்வரும் மே மாதம் 9ஆம் தேதி வரை இந்த தடை நீடிக்கப்படுகின்றது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா செயற்படுவதை தடுக்கும் வகையில் இந்த தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கவினால் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் மைத்திரிபால சிறிசேனாவுக்கு இந்த தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ள விடயம் குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம், இலங்கை இஸ்ரேலுக்கிடையில் முறுகல் நிலைமைகள். இஸ்ரேலிலிருந்து இலங்கைக்கான விமானங்களை இஸ்ரேல் ஏர்லைன்ஸ் நிறுத்தியிருக்கிறது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் இலங்கைக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பின் பின்னர் இஸ்ரேலிலிருந்து தொழிலாளர்கள் ஏற்றிச் செல்வதற்கு வரவிருந்த விமானம் நிறுத்தப்பட்டுள்ளன. ஆர்கியா ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் இலங்கையிலிருந்து தொழிலாளர்களை ஏற்றிச் செல்வதற்கு கட்டுநாயக்காவுக்கு வர இருந்தது. இஸ்ரேல் நாட்டிலிருந்து சீசல் தீவுகளுக்கு செல்லும் இந்த விமானம் இந்தியாவிலிருந்து சிறப்பு பாதுகாப்பு உபகரணங்கள், பாதுகாப்பு காவல்களுடன் நாட்டுக்கு வந்து விமான முனையத்தில் சிறப்பு சோதனை உட்படுத்தப்பட்டு விமானத்தில் பயணிகள் ஏற்றப்படுவார்கள். இந்த விமானம் வந்து புறப்படும் வரை எந்த அங்கீகரிக்கப்படாத நபரும் அதை அடைய முடியாது. அதன் நுழையும் பயணிகள் மேம்பட்ட பாதுகாப்பு அமைப்பின் மூலம் திரையிடப்பட வேண்டாம். இந்த கடுமையான நடவடிக்கைகளுக்கு இலங்கையில் இருக்கும் விமான பொறியாளர்கள் கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டனர். இஸ்ரேலில் தாதியர் உட்பட வேலைக்கு செல்லும் இளைஞர்களுக்கு இந்த விமானத்தின் வருகை மிக வசதியாக இருந்தாலும் விமானங்கள் நிறுத்தப்பட்டால் ஃப்ளை துபாயின் மூலம் இஸ்ரேல் சென்ற 40 பேர் துபாயில் நிற்கதிக்கு இலக்காகினார் என்று விமான அதிகாரி கருத்து வெளியிட்டுள்ளார். விமான அட்டவணைக்கு அமைய இஸ்ரேல் விமானம் சீசல் ஊடாக இலங்கை திரும்புவதற்கான இலக்கை காட்டிய போதிலும் அது நடக்கவில்லை என்று விமான தகவல் உறுதி செய்கின்றது. ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விடுத்திருக்கும் விசேட அறிவிப்பு. ஐக்கிய அரபு அமீரகத்தில் தற்பொழுது நிலவும் மோசமான காலநிலை காரணமாக சில விமான சேவைகள் ரத்து செய்யப்படுகின்றன. குறித்த தகவலை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவிக்கின்றது. துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் வெள்ள நீர் பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியதன் இதைத் தொடர்ந்து விமான நிலையத்துக்கு வந்த பல விமானங்கள் வேறு பகுதிகளுக்கு திருப்பிவிடப்பட்டன. அந்த வகையில் கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து இன்று துபாய்க்கு புறப்பட இருந்த அங்கிருந்து இலங்கைக்கு பயணிக்கிருந்த விமான சேவைகள் முழுமையாக ரத்து செய்யப்படுகின்றன. வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் சூழலில் ஐக்கிய அரபு அமீரகத்தில் முழுவதும் பெய்த கடும் மழை காரணமாக பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டன. கனமழை வெள்ளம் எதிரொலியாக விமான போக்குவரத்து முழுமையாக ஸ்தம்பிதம் அடைந்தது. வெளிநாட்டுக்கு பணிக்கு சென்று இலங்கை திரும்பிய வைத்தியருக்கு அதிர்ச்சி. கொழும்பு சுற்றுவட்டார பகுதியில் பெறுமதியான வீடுகளை மூடிவிட்டு வெளிநாடுகளுக்கு செல்பவர்களின் வீடுகளுக்கு போலியான ஆவணங்கள் தயாரித்து விற்பனை செய்வது அல்லது வாடகை தளத்துக்கு கொடுத்து மோசடி நடைபெறுவதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளன.
பொருளை மாவட்டத்தில் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் ரஞ்சலி ரத்நாயக்கா என்ற வைத்தியர் ஆஸ்திரேலியாவின் மெல்பேர்னில் பணிக்கு சென்றுள்ளார். பணி முடிந்து இலங்கை திரும்பியது வீட்டின் கதவுகள் உடைக்கப்பட்டு வேறு தம்பதிகள் வாடகைக்கு வழங்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் அவர் பொருளை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் ருவான் சொய்சா சட்டத்தரணியூடாக போலீசில் சரணடைந்துள்ளார். அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதுடன் பொருளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் சஞ்சீவ சில்வ மேற்கொண்டு வருவதாகவும் அறிய முடிகின்றது. படுக்கையில் எரிந்த நிலையில் கணவனின் சடலம் மீட்பு, மனைவி மகன் கைது. உடவல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசம் ஒன்றில் வீடொன்றின் படுக்கையில் எரிகாயங்களுடன் உயிரிழந்த நபரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டன. மரணத்தில் ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக உயிரிழந்தவரின் மகன் மனைவி கைது செய்யப்பட்டுள்ளனர். உடவல பகுதியினைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தை என்ற பொடி அப்பு என்பவரை இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார். உயிரிழந்தவரின் மனைவி வீட்டுக்கு முன்பாக கடை நடத்தி வருவதாகவும் அன்றைய தினம் அதிகாலை அந்த கடையில் இந்த பொருட்கள் கணவர் சேதப்படுத்தியதாகவும் மனைவி போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். குறித்த நபர் தனது வீட்டின் அறைக்கு சென்று தனது உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துக் கொண்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் சடலம் படுக்கையில் கிடந்திருப்பதுடன் படுக்கையின் மெத்தை தலையணை எரிந்து நாசமானது. தீயினால் அறை சேதமடையவில்லை என்றும் அறையின் தரையில் லைட்டர் மண்ணெண்ணெய் கொள்கலன் இருந்ததாகவும் மரணத்தில் பலத்த சந்தேகம் இருப்பதாக போலீசார் சந்தேகம் வெளியிடுகின்றனர். அம்பலேப்பட்டிய தலைமை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவு புலனாய்வு பிரிவினர் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வந்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. யாழ்ப்பாணத்தில் செயலிழந்த இலங்கை வங்கியின் தானியக்க இயந்திரம் பிராந்திய முகாமையாளரின் கருத்து. இலங்கை வங்கியின் சங்கானை கிளையில் இருக்கும் தானியக்க சேவை இயந்திரமானது நீண்ட காலமாக திருத்தம் செய்யப்படாமல் காணப்படுவதனால் வாடிக்கையாளர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். இலங்கை வங்கியின் யாழ்ப்பாண பிராந்திய முகாமையாளர் தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ளார். நாங்கள் மக்களுக்கு சிறந்த சேவையை பெற்றுக் கொடுப்பதிலே எங்களின் விசேட கவனம் இருக்கிறது. புதுவருடப்பை முன்னிட்டு வழங்கப்பட்ட தொடர் விடுமுறைகளினால் வங்கிகளின் செயல்பாடுகள் சில இடையூறுகள் காட்டப்பட்டன. இதுபோன்ற இடையூறுகள் உரிய அதிகாரிகளிடம் தெளிவுபடுத்த நாம் அங்கு தொலைபேசி இலக்கங்களை காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். அத்துடன் சங்கானை கிளையில் இன்னுமொரு தானியக்க சேவை இயந்திரத்தை பொருத்தவும் இதுபோன்ற இடையூறுகளை இனிவரும் காலங்களில் தவிர்ப்பதற்கும் தேவை நடவடிக்கை நாம் மேற்கொண்டு வருவதாக அறிய முடிகின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலிய டாலர் 199 ரூபா, கெனேடியன் டாலர் 224 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 227 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 306 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 328 ரூபா, சுவிஸ் பிராங்க் 339 ரூபா, ஸ்டீலிங் பவுன் 383 ரூபா.
தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 81 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, கட்டார் ரியால் 82 ரூபா, ஓமான் ரியால் 781 ரூபா, குவைத் தினார் 976 ரூபா, பஹ்ரைன் தினார் 798 ரூபா. இழுபறியில் சம்பளம் தொடரும் நாடகம், தீர்வுகள் எப்போதும்? நாட்டில் தற்பொழுது பொருளாதார சூழ்நிலைக்கமைய நால்வரடங்கிய குடும்பம் ஒன்றுக்கு மாதாந்த உணவு தேவைக்காக 60,000 ரூபாவுக்கு மேல் தேவை. இதர அத்தியாவசிய தேவைகள் பூர்த்தி செய்து கொள்வதற்கு மின்சாரம், தண்ணீர் உட்பட கட்டணங்களுக்கு மேலதிக செலவு ஏற்படும். ஆக மாதம் 70,000 ரூபாய் வரை இருந்தால்தான் ஓரளவு நிம்மதியாக வாழ முடியும். ஆனால் மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு தற்பொழுது 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. சில தோட்டங்களில் மாதம் ஒன்றுக்கு 20 நாட்களுக்கு குறைவாகவே வேலை வழங்கப்படுகிறது. 20 நாட்கள் வேலைக்கு சென்றால் 20,000 ரூபாய் சம்பள பட்டியலில் விழும். இதில் முற்பண கொடுப்பனவுகள், இதர கட்டணங்கள், கழிவு கைக்கு 16,000 ரூபாய் வரை தான் கிடைக்கும். இந்த தொகை வைத்து எப்படி வாழ்வது? குடும்பம் ஒன்றில் குடும்பத் தலைவனும் தலைவியும் வேலைக்கு சென்றால் கூட 35,000க்கு மேல் மாத வருமானம் பெற முடியாது. உணவு தேவை பூர்த்தி செய்வதற்கு இந்த தொகை போதுமானது. மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் தான் போசாக்கு மட்டம் மிக குறைவாகவும் இருக்கிறது. இந்த சம்பளத்தை வைத்துக்கொண்டு எவ்வாறு சத்துணவுகளை உண்பது? ஆகவே இந்த தேர்தல் வருடம் என்பதனால் தோட்ட தொழிலாளர்களுக்கு அடிப்படை நாட்சம்பளம் 1700 ரூபாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் அதுவும் இலவு காத்த கிளியின் கதை போல்தான். மலிக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் மாற்றம் அவசியமெனில் நாட்கூலி முறை மாற வேண்டாம். மலிக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சிறுதோட்ட உரிமையாளர்களாக்கப்பட வேண்டாம். அதனை நோக்கிய நகர்வு அவசியம். அதற்கான ஏற்பாடுகள் இடம்பெறும் வரை தோட்ட தொழிலாளர்களுக்கு நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டாம். உலகில் ஆறாவது பெரிய தங்கத் திருட்டு கனடா விமான நிலைய கொள்ளையில் இருந்த இலங்கை தமிழரும் கைது. கடந்த வருடம் சர்வதேச விமான நிலையத்தில் 400 கிலோகிராம் தங்கம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள 9 சந்தேக நபர்களில் ஏர் கனடாவின் முன்னாள் தற்போதைய ஊழியர் ஒருவரும் அடங்குவதாக போலீசார் செய்தி வெளியிட்டுள்ளனர். கனேடிய வரலாற்றில் மிகப்பெரிய தங்கத் திருட்டு தொடர்பாக 5 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் 4 பேர் குற்றச்சாட்டை எதிர்கொள்வதாகவும் திருட்டு நடந்து ஓராண்டு நிறைவடைந்ததையொட்டி புதன்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். கைதானவர்களில் ஒருவர் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழர். சந்தேக நபர்கள் மீது மொத்தம் 19 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை கைது செய்யப்படாத சந்தேக நபர்களில் மூவரை கைது செய்த கனடா முழுவதும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. வருட விளையாட்டு நிகழ்வில் முன்னாள் காதலியுடன் பால் குடிக்கும் போட்டியில் கலந்து கொண்ட கணவன் வீட்டை விட்டு விரட்டிய மனைவி. புதுவருட விளையாட்டு நிகழ்வொன்றில் போது புட்டியில் பால் குடிக்கும் போட்டியில் கலந்து கொண்ட ஒருவர் அதில் முதல் பரிசு பெற்றதைத் தொடர்ந்து தனது வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காரணம், அவருக்கு பால் ஊட்டியது அவரது முன்னாள் காதலி. சம்பவத்தை கேள்வியுற்ற மனைவி அவரை வீட்டை விட்டு வெளியேற்றியுள்ளார். கேகாலை பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
பிரபல அழகியிடம் கோத்தபய ராஜபக்சவின் அதிசொகுசு கார். முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ச பயன்படுத்திய அதிசொகுசு வாகனம் ரோஞ்ச் ரோவரை மொடல் அழகியான கன்சமாலி பயன்படுத்திய விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து உடனடி விசாரணை முன்னெடுக்குமாறு சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு என்ற முறைப்பாடு அளிக்கப்படுகின்றது. குறிப்பாக குறித்த முறைப்பாடு அளிக்கப்பட்டிருப்பதுடன் குறித்த முறைப்பாட்டில் தேர்தல் நெருங்கிவிட்டது என்பது தெளிவாகின்றது. அரசியல்வாதிகள் தாம் சேமித்த கருப்பு பணத்தை வரவிருக்கும் தேர்தல் பிரச்சாரங்களில் பயன்படுத்த முனைகின்றார்கள். அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபய ராஜபக்ச பயன்படுத்திய அதிசொகுசு வாகனம் ரோஸ் ரோவரை எவ்வாறு பெற முடிந்தது என்பதில் பலத்த சந்தேகம் இருக்கிறது. குறிப்பாக ரோஸ் ரோவர் முன்னாள் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டதா அல்லது கோத்தபய ராஜபக்சவினால் இவருக்கு வழங்கப்பட்டதா என்ற கேள்வி இருக்கிறது. அரசியல்வாதிகளின் பண மோசடி நடவடிக்கைகளுக்கு கன்சமாலி பயன்படுத்துகின்றாரா என்ற சந்தேகம் எழுவதாக பிரபல நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. குறைவடைந்த தங்கத்தின் விலைகள். இன்றைய தினம் நாட்டில் தங்கத்தின் விலையில் பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வரும் நிலையில் இன்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலைகள் குறைவடைந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் 24 கரட் 8 கிராம் ஒரு பவன் தங்கத்தின் பெறுமதிகள் 2,01,750 ரூபா. 22 கரட் ஒரு பவுன் 8 கிராமின் தங்கத்தின் பெறுமதிகள் 1,76,550 ரூபா. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் எமது அரசாங்கத்தில் தகுந்த தண்டனைகள் வழங்கப்படும் தேசிய மக்கள் சக்தி உறுதிமொழி. ஈஸ்டர் குண்டுவெடிப்பு என்பது நாடுகளுக்கிடையில் ஒற்றுமையின்மை உருவாக்கி இனக்கலவரங்களை ஏற்படுத்தி மக்களின் உயிருக்கும் உடைமைகளுக்கும் பெரும் சேதம் விளைவித்து குறுகிய அரசியல் நோக்கத்தை அடைவதற்காக நடத்தப்பட்ட சதியாகும். 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் 21ஆம் தேதி அன்று ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் சூத்திரதாரிகளுக்கும் குற்றவாளிகளுக்கும் எமது ஆட்சியில் தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் என்ற பாராளுமன்ற உறுப்பினர் அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அறிவிக்கின்றது. 17 வயது மகளை 5 வருடங்களாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வந்த தந்தை. மனைவி உயிரிழந்ததை அடுத்து தனது 17 வயது மூத்த மகளை 5 வருட காலமாக பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக கூறப்படும் தந்தை இங்கிரிய போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் போலீசாரால் தேடப்பட்டு வரும் நிலையில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் நேரடி தொடர்புடைய சந்தேக நபர் என்ற விசாரணையில் தெரிய வருகிறது. இவரது மனைவி 6 வருடங்களுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளார். இதையடுத்து இவர் தனது மூத்த மகளை சுமார் 5 வருட காலமாக பலமுறை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். சந்தேக நபருக்கு 3 பெண் பிள்ளைகள் உள்ள நிலையில் அவர் தனது இரண்டாவது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ய முயன்றபோது அதனை கண்ட மூத்த மகள் உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். தனது இரண்டாவது மகளை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த குற்றச்சாட்டில் சந்தேக நபருக்கு எதிராக அவிசாவளை நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன.
இந்த நிலையில் சந்தேக நபரின் ஒரு பிள்ளை சுகயீனம் அடைந்திருப்பதுடன் சுகயீனமடைந்த பிள்ளை தன்னால் பராமரித்துக் கொள்ள முடியாத காரணத்தினால் இவர் தனது பிள்ளைகளை உயிரிழந்த மனைவியின் சகோதரியின் வீட்டுக்கு அழைத்துச் சென்றுள்ளார். பின்னர் வீட்டின் உரிமையாளரான உயிரிழந்த மனைவியின் சகோதரி 3 பிள்ளைகளையும் இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் அழைத்து சென்று இந்த சம்பவம் தொடர்பாக போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். இதையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். செவ்வாய் கிரகத்தின் ஆய்வுக்காக இலங்கையைச் சேர்ந்த விஞ்ஞானி தெரிவு. செவ்வாய் கிரகத்தின் ஆய்வுக்காக நடத்தப்பட்ட ஆராய்ச்சிக்காக இலங்கை விஞ்ஞானி ஒருவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். விண்வெளி மையத்தில் நாசாவினால் கட்டப்பட்ட செவ்வாய் கிரகத்தின் சுற்றுச்சூழல் பண்புகள் கொண்ட ஒரு வாழ்விடத்தில் தொடர்புடைய பணி மேற்கொள்ளப்படுகிறது. இதில் 4 பேர் தெரிவு செய்யப்பட்ட நிலையில் மே மாதம் 10ஆம் தேதி நாசாவின் மனித ஆய்வு ஆராய்ச்சி பணி பகுதிக்கு நுழைய திட்டமிட்டுள்ளார். 45 நாட்கள் விண்வெளி வீரர்களாக பணியாற்றுவார்கள். எமது நாட்டுக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டாம். எமது நாட்டுக்கு வரும் வெளிநாட்டவர்களுக்கு அசௌகரியங்களை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் டயானா கமகே வேண்டுகோள் வைத்துள்ளார். கொழும்பில் களுத்துறை மற்றும் அழுத்கடை பகுதிகளில் சுற்றுலா பயணிகளை மோசமாக நடத்துவது, உணவுகளுக்கு அதிக கட்டணம் வசூலிப்பது போன்ற 2 சம்பவங்கள் குறித்து சமீபத்தில் வெளியான 2 சம்பவங்கள் தொடர்பில் உடனடியாக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதில் ஒரு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு எதிராக நீதிமன்றம் தகுந்த தண்டனைகளை வழங்கியிருக்கிறது. சில நபர்கள் இதுபோன்ற அநாகரிக நடத்தை ஈடுபடுவது குறித்து அவர் கவலை வெளியிடுகின்றார். அத்துடன் இவர்களின் செயற்பாடுகள் நாட்டின் நற்பெயருக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இதனை பொறுத்து கொள்ள முடியாது என்றும் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார் டயானா கமகே. ஈரான் ஜனாதிபதி இலங்கை விஜயம், அமெரிக்கா எதிர்ப்பு, தீவிர கண்காணிப்பில் இஸ்ரேல். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் இலங்கை விஜயத்துக்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் உயர்மட்ட அதிகாரிகள் இவ்வாறு எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இலங்கை வெளியுறவு அமைச்சுக்கு நேற்று விஜயம் செய்த அமெரிக்க அதிகாரிகள் இவ்வாறு தங்கள் எதிர்ப்பினை வெளியிடுகின்றனர். ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போது போதான பாதுகாப்பு முன்னேற்பாடுகள் குறித்து அறிந்து கொள்ளும் நோக்கில் ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் இலங்கை விஜயம் செய்தனர். ஈரானிய ஜனாதிபதி எதிர்வரும் 24ஆம் திகதி மத்தள விமான நிலையத்தில் தரையிறங்கி உமாஓயாவுக்கு விஜயம் செய்வார். அதே தினம் அவர் மீண்டும் நாடு திரும்ப இருக்கின்றார். ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் கமால் குண தலைமையில் விசேட பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு ஏற்பாடுகள், ஈரானிய ஜனாதிபதியின் இலங்கை விஜயம் தொடர்பில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உளவு பிரிவுகள் தீவிரமாக கண்காணித்து வருகின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் அப்போதைய ஈரான் ஜனாதிபதி அகமது நிஜாட் ஆகியோர் இந்த திட்டத்துக்கு அடிக்கல் நாட்டு நிகழ்வில் கலந்து கொண்ட விடயமும் குறிப்பிடத்தக்கது. கோத்தபா ராஜபக்சவினால் நான் ஏமாற்றப்பட்டிருக்கின்றேன் பேராயர் கர்தினால். கோத்தபா ராஜபக்சவினால் நான் ஏமாற்றப்பட்டிருக்கின்றேன் என்றும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் முன்னாள் ஜனாதிபதி கோத்தபா ராஜபக்சவின் வாக்குறுதியினால் தான் ஏமாற்றப்பட்டதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவிக்கின்றார். நன்றி.